ஒன்றாம் வகுப்பிற்கு செல்லும் குழந்தைகளின் தாய்மார்களுக்கான சிந்தனை காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். கடந்த வார சிந்தனை காணொலியை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறோம். இன்றைய தினத்திற்கான வேலையை ஆரம்பிப்போம் வாருங்கள். இரண்டு எழுத்து அட்டைகளை எடுத்து சொல்லுதல், படங்களை எண்ணுதல், எண்களின் பயிற்சித்தாளை எழுதுவதன் மூலம் கடந்த வார வார்த்தை உருவாக்கும் செயல்பாடு குறித்த உங்கள் குழந்தைகளின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். இப்போது கொண்டு வந்த பயிற்சித்தாளை கையில் வைத்துக்கொண்டு புகைப்படம் எடுக்கவும். புகைப்படங்களை பிரதமின் பிரதிநிதிக்கு அனுப்பவும். அடுத்ததாக டிக் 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 கடிகாரம் என்ற பாடலை கேட்டுவிட்டு வீட்டுக்கு சென்று குழந்தைகளுடன் சைகையில் பாடலை பாடி காட்டுங்கள். அதுவரை காணொலியை இடைநிறுத்தவும்.
டிக் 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 கடிகாரம் தாவி தாவி குட்டி எலி மேலே ஏறும். கடிகாரம் ஆடுதே எலியும் கீழே விழுகுதே. கடிகாரம் கடிகாரம் கடிகாரம். டிக் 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 கடிகாரம் தாவி தாவி குட்டி எலி மேலே ஏறும். கடிகாரம் ஆடுதே எலியும் கீழே விழுகுதே. கடிகாரம் கடிகாரம் கடிகாரம். சின்ன முள்ளு பெரிய முள்ளு கடிகாரம் சுண்டெலியும் அது மேல ஏறும் ஏறும். கடிகாரம் ஆடவே எலியும் கீழே விழுகுதே. கடிகாரம் கடிகாரம் கடிகாரம். சின்ன முள்ளு பெரிய முள்ளு கடிகாரம் சுண்டெலியும் அது மேல ஏறும் ஏறும். கடிகாரம் ஆடவே எலியும் கீழே விழுகுதே. கடிகாரம் கடிகாரம் கடிகாரம்.
இப்போது பார்த்து அதை பற்றி பேசுவோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம்.
கடந்த வார செயல்பாடுகளைப் போலவே இந்த வார நடவடிக்கையிலும் குழந்தைகள் புதியதாக ஒன்றை உருவாக்கி மகிழ்கின்றனர். இந்த செயல்பாடு குழந்தையின் விரல் மற்றும் கண் ஒருங்கிணைப்பை மேம்படுத்துகிறது. இந்த நடவடிக்கைக்கு மாவில் சேர்க்கப்படும் எந்த நிறத்தையும் பயன்படுத்தலாம். இந்த செயல்பாட்டை காணொலியின் மூலம் புரிந்து கொள்வோம் வாருங்கள்.
இந்த செயல்பாடு நடக்கும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம்.
இந்த காணொளியிலிருந்து நீங்கள் எவ்வாறு பயனடைந்தீர்கள்? தாய்மார்கள் ஒருவருக்கொருவர் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இப்போது ஒன்றாக சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம்.
எழுத்து அட்டைகளில் இருந்து ஏதேனும் ஒரு எழுத்து அட்டையை எடுத்துக்கொள்வோம். அந்த எழுத்தில் தொடங்கி எத்தனை வார்த்தைகளை உருவாக்க முடியுமோ அதை எழுதுங்கள். அதிகபட்ச வார்த்தைகளை எழுதும் தாய்க்கு கைத்தட்டி பாராட்டுங்கள்.
இந்த செயல்பாடு நடக்கும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது வீட்டில் குழந்தைகளுடன் சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம்.
துணி கிளிப்புகளை எடுத்துக்கொள்ளவும். படத்தில் காட்டப்பட்டுள்ளபடி 2 காகித கோப்பைகளை 2 முனைகளிலும் தொங்கவிடவும். வீட்டில் கிடைக்கும் பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது 2 கோப்பைகளிலும் ஏதாவது ஒன்றை வைக்கவும். இரண்டில் எது இலகுவானது, எது கனமானது என்று கேளுங்கள். ஒவ்வொரு பொருளுக்கும் எல்லா விஷயங்களிலும் எது கனமானது மற்றும் இலகுவானது என்று குழந்தைகளிடம் கேளுங்கள்.
மேலும் கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சித்தாளில் வேறுபட்ட படத்தை கண்டறிந்து பயிற்சித்தாளை வீட்டில் செய்திட குழந்தைகளை கேளுங்கள்.
குழந்தை இந்த பயிற்சித்தாளை செய்து மகிழ்ந்தாரா? உங்கள் அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான வேலையை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். இது போன்ற பல அறிவிப்புகள் மற்றும் செயல்பாடுகளுடன் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.